வேலும் மயிலும் சேவலும் துணை. உலகில் தடுமாறியே திரிதரு காலம் எத்தனை ஊழி காலம் என தெரியாது வாழி இனி பிறவாது நீ அருள் புரிவாயே. உலகில் தடுமாற்றம் அடைந்து நான் அலைகின்ற காலம் எத்தனை என எனக்கு தெரியாது. இறைவா, நான் இனி பிறவாமல் நீ அருள் புரிவாயாக என்று வேண்டும். பொதுப்பாடல்கள் திருப்புகழ். அப்படி ஏழு மேலும் வகுத்துவழாது போதினி நக்ரம் வியோம கோழகை மிசைவாழும் அக்ஷர தேவி கோவின் விதிப்படி மாறி மாறியனைத்துருவாய காயமது அடைவே கொண்டு இப்படி யோனி வாய்தொரு முற்பவியாவிழா உலகிற்றடு மாறியே திரி தரு காலம் எத்தனை ஊழி காலமெனத் தெரியாது வாழி இனிப்பிறவாது நீ அருள் புரிவாயே. கற்பக வேளமேவன பச்சிலை ஏனல் மீதுரை கற்புடை மாய்து தோய்தரு அபிராம கற்புர தூளிலே பணமற்புய பாக சாதனை கற்பகலோக தாரண கிரிசால விப்ரசமூக வேதன பச்சிம பூமி காவல வெட்சியு நீபமாலையும் அணிவோனே. மெத்திய ஆழி சேரழு வெற்பொடு சூர நீரெழ விக்கிரம வேலையேவிய பெருமாளே.